அந்த பரவச பேச்சு தொடர்ந்து பேசுறதுனால ஏற்பட்ட நன்மையை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தயவுசெய்து எழுதிக்கோங்க. முதல் நன்மை, இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்தாலும் மனிதனாக, நம்முள் ஒரு மனிதனாக, நம்மை போல ஒரு மனிதனாக தன்னுடைய எல்லா அதிகாரத்தையும் இழந்து ஒரு சாதாரண அடிமை கோலம் பூண்டு வந்தார்னு சொல்லி சொல்லுது. எதுக்காக வந்தாருன்னா பல காரணங்கள். ஒன்று, பரலோக ராஜ்யத்தை நிறுவுறது, நம்ம பாவத்திலிருந்து விடுவிக்கிறது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு கடவுளுடைய பிள்ளையாக இருந்த மனிதன் அதை இழந்து போயிட்டான். இந்த மனிதனாக இழந்து போன ஒரு மனித உலகத்திற்கு வந்து மீண்டும் நம்ம வந்து கடவுளுடைய பிள்ளைகளாக நம்மை விண்ணகத்துக்கு உயர்த்துவது தான் பிதாவுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். ஓகேங்களா? நாம் கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கடவுள் நம்மளை உருவாக்குகிறார், தன்னுடைய சொந்த பிள்ளையாக உருவாக்குறார். நாம் அவர் கொடுத்த எல்லா கிருபைகளையும் இழந்து போய் ஒரு சாத்தானை விட சொல்ல போனால் கிட்டத்தட்ட மோசமான ஒரு சுச்சுவேஷனுக்கு பாவத்தில் தள்ளப்பட்டோம். கிருபையை இழந்து போன மனிதன் பேயை விட மோசமானவன் சொல்லிட்டு புனித கேத்தரின் ஆஃப் சியனா சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. கிருபையை இழந்து போன மனிதன் சாத்தானை விட மோசமானவன், dangerous. A man who lost the grace of God is worse than the devil. என்ன அர்த்தம் தெரியுமா? டெவிலால் நம்மளுக்கு தொட முடியாது. தீய சக்தியினால் ஒரு மனிதனை தொட முடியாது. ஆனால் ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனை தொட முடியும். அவனுடைய வாழ்க்கையை பாழாக்க முடியும், அவனுடைய மனதை பாழாக்க முடியும், அவனுடைய உடலை பாழாக்க முடியும். அப்போ கிருபையை இழந்து போன ஒரு மனிதனால ஒரு தீய சக்தி ஒரு மனிதனுக்கு எந்த தொந்தரவு கொடுக்குமோ அதை விட மோசமான கொடுமைகளை செய்ய முடியும். அப்போ கிருபை இழந்து போன மனுஷன் மோசமாக ரொம்ப டேஞ்சரஸா, சாத்தான் ரொம்ப டேஞ்சரஸா?
மனுஷன் தான் டேஞ்சர்.
யார் சொல்ற மாதிரி இருக்குது?
கிருபை இழந்த மனிதன்.
கிருபையை இழந்த மனிதன் தான்.
கிருபை இழந்த மனிதன்.
கிருபை எல்லா மனுஷனும் கிடையாது. கிருபையை இழந்து போன ஒரு மனிதன் தீய சக்தியை விட மோசமானவன். இது நான் சொன்ன வார்த்தை கிடையாது, புனித சியனா கேத்ரினா அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை, அது உண்மையும் கூட. ஓகேங்களா? அப்போ ஜீசஸ் இந்த உலகத்துக்கு வந்து அவர் பாடுபட்டு நமக்கு கிருபைகளை மீண்டும் பெற்று கொடுத்து விட்டு பரலோகத்துக்கு போயிட்டு என்ன பண்றாரு? டைரக்டா நம்ம பிதாவோடு பேசுவதற்கான ஒரு ஹாட் லைனை உருவாக்குறார். அந்த ஹாட் லைனுக்கு பேரு தான் பரவச பேச்சு. ஓகேங்களா? டைரக்டா நம்ம பேசுவது பிதாவுடைய சன்னிதானத்துக்கு எட்டி செல்கிறது. நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம், சீராக் 35:21 நினைக்கிறேன். ஒரு தாழ்ச்சியுள்ள ஒரு மனிதனுடைய ஜெபம் வானை அல்லது மேகத்தை ஊடுருவி பிதாவுடைய சன்னிதானத்துக்கு போகும் அப்படின்னு இருக்குது. தமிழ் டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும், இங்கிலீஷில் கரெக்டாக இருக்குது.
சீராக் 35:21 ஒரு முறை இங்கிலீஷ்ல நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ வேணா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு தாழ்ச்சியுள்ள மனிதனுடைய ஜெபம் வானத்தை அல்லது முகிலை ஊடுருவி பிதாவுடைய சன்னிதானத்துக்கு போகும். அது எந்த அளவுக்கு போகும்னா, பிதா அதை நோட்டீஸ் பண்ற அளவுக்கு அந்த ஜெபம் அங்கே நிற்கும்னு சொல்லி சொல்லுது இல்லையா? நம்பிக்கையின் ஜெபம் கேட்கப்படும். ஆனால் தாழ்ச்சி உள்ளவன் ஜெபம் பிதா நிச்சயமாக அதை நோட்டீஸ் பண்ணுவான்னு இருக்குது. Praise Lord. இப்போ ஒரு மனிதன் பயங்கர ஒரு ப்ரைடு உள்ள மனுஷனாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. இவன் ஜெபம், இந்த ப்ரைடு அகம்பாகம் உள்ள ஒரு மனிதனுடைய ஜெபம் கேட்கப்படுமா? ப்ரைடு உள்ள ஒரு மனிதனுடைய ஜெபம் கேட்கப்படுமா?
கேட்கப்படாது.
எல்லாம் யோசிக்கிறாங்க. சொல்லுங்க பார்க்கலாம்.
கேட்கப்படாது.
பெருமையோ
கேட்கப்படாது.
கேட்கப்படாது பிரதர்.
கேட்கப்படாது. ஏன் தெரியுமா? பெருமை கொண்டவனை கடவுள் எதிர்த்து நிற்கிறார்னு பைபிள் சொல்லுது. நம்ம உள்ளத்துல பெருமை வரும்போது நமக்கு யார் இப்போ டைரக்டா எதிரி? சாத்தான் எதிரி கிடையாது, கடவுளே நமக்கு எதிரியா நிற்கிறார். பெருமை கொண்டவனை கடவுள் எதிர்த்து நிற்கிறார்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஒரு பெருமை உள்ள மனிதன் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் கேட்கப்படுமா? எனக்கு தெரியல, கேட்கப்படுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? ஆனால் அதே நேரத்தில் அவன் பரவச பேச்சில் பேசினான்னா அந்த ஜெபம் கேட்கப்படும். ஆச்சரியமா இருக்கா இல்லையா? ஏன் தெரியுமா? பரவச பேச்சில் பேசும்போது அவனுடைய சிந்தனைக்கு அங்கே வேலை கிடையாது. அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரியல. பரிசுத்தாவி சொல்லிக் கொடுக்குற வார்த்தையை அவன் பேசுகிறான். அப்போ பிதா நிச்சயம் கேட்பார். ஓகே. அப்போ ஒரு மனிதன் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும், கடவுளுக்கே எதிரியாக இருந்தாலும், கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வனா இருந்தாலும், பரவச பேச்சு பேசும்போது அந்த ஜெபத்தை பிதா நிச்சயமாக கேட்கிறார். இது எனக்கு இப்போ ஒரு 2 மினிட்ஸ் மேலே ஆவியானவர் சொல்லிக் கொடுத்த ஒரு பாயிண்ட். நான் ஆக்சுவலாக அந்த சீராக்கு வேற ஒரு விஷயத்துக்காக பார்த்தேன். அப்போ கடவுள் வெளிப்படுத்திய ஒரு காரியம், எந்த ஒரு பாவத்தில் இருந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் பரவச பேச்சு பேசும் பொழுது அந்த வார்த்தையை யார் கொடுக்கிறது? ஆவியானவர் கொடுக்கிறார். ஒரு மனிதனுடைய ஆவியில என்ன இருக்கின்றது, ஒரு மனிதனுக்குள்ளாக என்ன இருக்கின்றது அவனுடைய ஆவிக்கு தெரியும். அதே போல பிதாவுடைய சிந்தனையில் என்ன இருக்கின்றது பரிசுத்தாவிக்கு தெரியும். அப்போ பரிசுத்தாவி பிதாவுடைய திட்டத்திற்கு ஏற்றபடி அவருடைய சிந்தனையில் என்ன இருக்கின்றது ஏற்றபடி நம்முடைய வாயிலிருந்து பேசுகிற பேச்சு தான் பரவச பேச்சு. பிதா பரிசுத்தாவியானவர் பேசுறாரா, நம்ம பேசுறோமா?
தூய ஆவியானவர் பேசுகிறார்.
தூயானவர்.
ஆஹா, போன வாரம் உட்காந்து உட்காந்து அவ்வளோ நேரம் பேசி
தூய ஆவியானவர் நமக்குள்ள இருந்து பேசுறார்.
நாம தான் பேசுறோம்.
நாம தான்
தூண்டுதலினாலே நாம பேசுறோம்.
தான் பேசுறோம். ஆவியானவர் வார்த்தை.
நம்ம தான் பேசுறோம். அவர் தூயார் தூண்டுறார்.
Very good. தூய ஆவியானவர் நமக்கு தூண்டுதலை கொடுக்கிறார்.
தூண்டுதல்
நம்ம தான் பேசணும்.
தூய ஆவியானவர் நமக்கு வார்த்தையை கொடுக்கிறார். ஆனால் நம்ம தான் பேசணும். நீங்கள் நான் பேச மாட்டேன், ஆவியானவர் பேசணும்னு வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா பேச மாட்டோம். தூய பரவச பேச்சு பேச முடியாது. நிறைய மக்கள் செய்கிற ஒரு தவறு, இந்த தவறு நமக்கு நிறைய பேருக்கு இருக்குது. குறிப்பாக நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் நிறைய பேருக்கு அந்நிய பாஷை வராமல் இருக்கிறது ஒரு காரணம் என்னன்னா, பெந்தகோஸ்து அன்னைக்கு அவங்களா பேசுனாங்க, அதே போல் ஆவியானவர் என் மூலியமாக பேசிட்டோம், நான் பேச மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பைபிள் தெளிவாக சொல்லுது, ஆவியானவர் தூண்டுதலை கொடுப்பார், நம்ம தான் பேசணும். Correct? We are supposed to speak. Holy Spirit will not speak through us. அது பெருமூச்சு வழியாக பேசுறது, ஆவியானவர் டைரக்டாக பேசுவார். அது கூட நம்முடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. பரிசுத்தாவியின் ஏவுதல்கள் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவையேன்னு சொல்லி புனித பவுல் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஓகேங்களா? நம்ம நிறுத்தனா நிறுத்த முடியும், பேசணும்னா பேச முடியும். உடனே நம்ம கட்டுப்பாட்டில் தான் பரிசுத்தாவி இருக்காரான்னு வேற மாதிரி நினச்சிடாதீங்க. பரிசுத்தாவியின் தூண்டுதல்கள் அனைத்தும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பரிசுத்தாவின் என் கண்ட்ரோலில் இருக்காருன்னு அர்த்தம் கிடையாது. பரிசுத்தாவின் கொடுக்குற தூண்டுதல்கள் நம்ம வேணும்னா பேசலாம், வேணும்னா நிறுத்தலாம். Praise the Lord. Hallelujah. அப்போ கடவுள் தன்னுடைய பிள்ளைகள் தன்னோடு அன்போடு உறவாடுவதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் லாங்குவேஜ் அந்த பரவச பேச்சு. It's love language between children of God and God. கடவுளுடைய பிள்ளைகள் கடவுளோடு பேசுகிற அன்பு மொழிக்கு பேர் என்னது? பரவச பேச்சு. இப்போ ஒரு குழந்தை என்னென்னமோ பேசுது, ஒரு 3 மாதம் 4 மாதம் குழந்தை. ஆனால் தாய்க்கு புரியுதா புரியலையா?
புரியுது.
பக்கத்தில் இருக்கவங்களுக்கு புரியாது.
புரியுது.
ஜென்ஸ்லாம் தலையாட்டுறாங்க, லேடிஸ்லாம் தலையாட மாட்டேங்கிறாங்க. என்ன வித்தியாசம் இருக்கு?
புரியும். புரியும்.
3 மாசம் குழந்தை பேசும்போது அம்மாவுக்கு புரியுமா புரியாதான்?
புரியும் பிரதர். புரியும் புரியும்.
புரியும்.
புரியும் பிரதர், புரியும்.
கரெக்ட், புரியுது. அதே போல பரவச பேச்சு பேசும்போது பிதாவுக்கு கிளியரா புரியும், மற்றவங்களுக்கு புரியாது, நமக்கும் புரியாது. Praise the Lord. So first thing நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டியது, இது direct connection between you and God the Father. நீங்கள் பேசுகிற பேச்சு அல்லது நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் நேராக பிதாவுடைய சன்னிதானத்துக்கு போகுது. நடுவில் யாரும் பிளாக் பண்ண முடியாது. மற்ற ஜெபத்தை பிளாக் பண்ண முடியுமானா முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில ஜெபத்தை தீய சக்திகளால் பிளாக் பண்ண முடியும், வேற சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க முடியும். அதுக்கு நம்மளுக்கு பதில் வரும்போது சாத்தான் அதை தடுக்க முடியும், டிலே பண்ண முடியும். பைபிள் எப்படியாவது எங்கேயாவது அப்படி ஒரு இடம் இருக்குதா? கடவுள் ஒரு பதில் கொடுத்தது கையில் கிடைக்கிறதுக்கு தாமதமான மாதிரி பைபிள் எங்கேயாவது இடம் இருக்கா?
இருக்கு.
இல்ல பிரதர்.
டேனியல்.
தானியேல் இருக்குது.
தயவு செய்து நான் Jesus Ministry மெம்பர்ஸை கேட்காம பதில் சொல்ல வேணாம். மற்றவங்க சொல்லுங்க. ஊழியத்தில் இருக்கிறவங்க நான் கேட்டால் மட்டும் சொல்லுங்க. யாருக்காவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க பார்க்கலாம்.
யாருக்கும் ஞாபகம் இல்லையா? கடவுள் வந்து
தொழுநோயாளர்கள் வந்து உங்களுக்கு சரியானதை சரியாயிடுச்சுன்னு சொல்லி குருகிட்ட காட்டி காணிக்கை செலுத்த சொன்னாங்க. அவங்க உங்களுக்கு அப்போ வந்து அவங்க சரியாகல, போயிட்டு இருக்கும்போது ஆன் ப்ராசஸ் ஆகி அவங்க சரியானாங்க.
ஓகே. ஓகே, அது வந்து அவங்களுடைய நம்பிக்கையில போறாங்க. போற வழியில கடவுள் ஆக்சுவலாக கடவுள் குணப்படுத்திட்டார். அது செயல்படுறதுக்கு சில நேரம் ஆகுது. ஆக்ஷன்ல கொண்டு வர்றது கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஓகே, பிரதர் சொன்ன மாதிரி தானியேல்ல பார்த்தீங்கன்னா, தானியேல் வந்து ஜெபிக்கிறார். கிட்டத்தட்ட 21 நாள் கழித்து ஒரு வானதூதர் அவருக்கு காட்சி கொடுத்து சொல்றார், நீ ஜெபித்த முத நாளே ஆண்டவர் அதற்கு பதில் கொடுத்து விட்டார். ஆனால் நான் வர்ற வழியில இந்த தீய சக்தி என்னோடு போராடிச்சு, என்னால் வந்து அந்த செய்தியை அவனுக்கு கொடுக்க முடியல. மைக்கேல் வந்து எனக்கு உதவி செய்தார், அதனால அதுக்கப்புறம் தான் வர முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறோம். இது எந்த அதிகாரத்தில் வருதுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பரவாயில்ல. பட் சில நேரத்தில் கடவுள் ஓகே பண்ணியிருந்தா கூட என்ன பண்ணுது? ஓகே, தானியேல் 10வது அதிகாரம் 13வது இறை வார்த்தை. அந்த இதை நீங்கள் பொறுமையாக அப்புறம் படித்து பாருங்க. ஆனால் நீங்கள் டங்ஸில் பேசும்போது சாத்தானுக்கு புரியாது. இது கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள தனிப்பட்ட ஒரு உறவு. அதனால் it is very powerful. டைரக்டாக பிதாவுடைய சன்னிதானத்துக்கு போகக்கூடிய ஒரு ஜெபம். Praise Lord. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பேச வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் இல்லையா?
Praise the Lord.
எந்த தாய் தந்தையாவது பிள்ளை நம்மகிட்ட பேச வேணாம்னு நினைப்பாங்களா?
இல்ல.
பிதா நாம் ஒவ்வொருவரும் தனியாக அவரோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்.
இல்ல.
அதனால தயவுசெய்து இதை எல்லோரும் அதிகமாக பேசுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பல வகையான கொடைகளை ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு சீக்ரெட் கீ இந்த டங்ஸ் தான். நம்ம எபேசியர் 1:3 பார்க்குறோம். ஆவிக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களும் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் நம் மீது பொழிந்துள்ளார்னு இருக்குது இல்லையா? எபேசியர் 1:3 யாராவது படிங்க பார்க்கலாம். டக்குன்னு யார் வேணால் படிக்கலாம், குயிக்காக படிங்க பார்க்கலாம். எபேசியர் 1:3, 1வது அதிகாரம் 3வது இறை வார்த்தை.
நம் ஆண்டவராகிய அனைத்தையும் கிறிஸ்து வழியாக தம்மீது பொழிந்துள்ளார்.
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி, அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து இயேசு வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். எப்பொழுது நம்ம ஞானஸ்தானம் வாங்குறோமோ அப்பொழுதே ஆவிக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரவச பேச்சில் நீங்கள் பேச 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 என்ன ஆகும்னா, ஒவ்வொரு ஆசீர்வாதங்களாக ஆக்டிவேட் ஆகும். Praise the Lord. நிறைய பேர் கிஃப்ட் வேணும் கிஃப்ட் வேணும்னு நம்ம ஒவ்வொரு தியான சென்டராக ஓடுறோம் இல்லையா?
Praise the Lord.
டெய்லி ஒரு அரை மணி நேரம் நம்ம பரவச பேச்சு பேசணும்னா கிஃப்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஒன்றா ஓப்பன் ஆகும். அதுக்காக தியான சென்டர் போக வேணாம்னு சொல்ல, நீங்கள் தாராளம் போங்க, நல்லது. நீங்கள் எத்தனை தியான சென்டர் போனாலும் அந்த தியான சென்டரில் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது தான் அந்த கிருபையில் நாம் நிலைத்து நிற்க முடியும். அப்போ நம்முடைய அந்த இப்போ பாருங்க, நீங்கள் ஒரு தியான சென்டர் ஒரு 4 நாள் 5 நாள் ஜெபித்து முடிச்சுட்டு வரீங்க. வரும்போது உங்களுக்கு ஒரு நமக்குள்ள ஒரு ஃபயர் வருதா வரலையா? இதுக்கப்புறம் நம்ம ஒழுங்கா இருக்கணும், நல்லா பக்தியா இருக்கணும், ஆண்டவருக்காக செய்யணும்.
வருது. வருது.
ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த ஃபயர் இருக்குதா, குறைஞ்சு போதா?
குறைஞ்சிருது.
குறைஞ்சு போயிடுது.